Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம காவேரிக்கு அம்மை போட்டதுனால நம்ம விஜய் காவேரியை பார்க்கறதுக்காக வந்துடுறாப்ல. கதவை தட்டுற சத்தத்தை கேட்டு நம்ம காவேரி கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம விஜய் வந்து நிக்கிறாப்ல. காவேரிக்கு சந்தோஷமாவும் இருக்கு, அதே டைம்ல பயமாவும் இருக்கு. தன்னோட அம்மாவோ இல்ல வீட்டுல இருக்கிறவங்க வேற யாராச்சும் பார்த்தா பிரச்சனை தானே. உடனே உள்ளார போய்க்கிறாங்க. நம்ம காவேரி நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு அம்மா போட்டுருச்சு, அதை தெரிஞ்சு நான் எப்படி வராம இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஏதோ காவேரி சொல்லி பார்க்குறாங்க. ஆனா விஜய் போகவே முடியாது, நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் காவேரிக்கு கொஞ்சம் பயமே வருது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா போட்டிருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கன்சீவா இருந்தா குழந்தைக்கு ஏதாச்சும் பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயமுறுத்திக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அதை நினைச்சு தான் வந்து நம்ம காவேரி பயப்படுறாங்க. நம்ம விஜயும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெட்ல செக் பண்றாப்புல. அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்து தான் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இப்போ விஜய் என்ன செய்யறதுனே தெரியல. மறுபடியும் காவேரி பக்கத்துலேயே வந்து படுத்துறாப்புல நைட்டு. காலையில வந்து பார்த்தீங்கன்னா காவேரியோட அம்மா சாரதா கதவை தட்டுறாங்க. தூக்க கலக்கத்துல போய் நம்ம விஜய் கதவை ஓப்பன் பண்ணிடுறாரு. நல்ல வேளை அவங்க திரும்பி நின்றதுனால விஜயை பார்க்கல. கதவு பின்னாடி போய் விஜய் ஒளிஞ்சுக்கிறாப்புல. அதுக்கப்புறம் காவேரியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பதான் கண்ணை முழிக்கிறாங்க. நம்ம சாரதா வந்து நிக்கிறாங்க. ஏண்டி கதவை திறந்து போட்டுட்டே நீ மட்டும் தூங்குவியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் காவேரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கதவுக்கு பின்னாடி இருக்கிறதே தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ அவங்க அம்மாவை சமாளிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து நான் போய் டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாப்புல. கீழே வந்து பார்த்தா நம்ம மாமாவும் மாமியும் பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து விஷயத்த சொல்றாப்புல. இந்த மாதிரி காவேரிக்கு அம்மா போட்டிருக்கு, அதை பார்க்கறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம விஜய் நேரா போய் டாக்டரை தான் பார்க்குறாப்புல. ஆரம்பத்துல டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதனால ஒன்றும் இல்லை, இப்ப காவேரி நல்லா தானே இருக்கா, அதனால பெருசா குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நான் ஆன்லைன்ல செக் பண்ணும் போது ஆபத்துன்னு போட்டிருந்ததே அப்படின்னு சொன்ன உடனே, இல்ல இல்ல அந்த ஆன்லைன்ல போட்டிருக்கிறது நான் பொய்ன்னு சொல்லல, ஸோ காவேரி நல்லா தானே இருக்கா, அவளுக்கு வேற இந்த ஃபீவர் நேம் ஒன்று சொல்லி இந்த ஃபீவர் வந்தால் தான் அது குழந்தைய அஃபெக்ட் பண்ணும், அதனால நீங்க கூடவே இருந்து பார்த்துக்குங்க அப்படின்னு டாக்டர் அட்வைஸ் பண்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம விஜய் காவேரியை கவனிச்சுக்கிற மாதிரி நடக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.